ஓகே, ஸோ நம்ம போன செஷனில் what is rack server பற்றி நம்ம வந்து பார்த்தோம். இந்த செஷனில் will see about tower server பற்றி பார்க்கலாம். என்னாச்சு? One second. So blade server பற்றி இதில் வந்து பார்க்கலாம். போன செஷன் டவர் சர்வர் பற்றி பார்த்தோம். இதில் Blade server பற்றி நம்ம வந்து பார்ப்போம். What is blade server அப்படின்னு. ஸோ சாரி, ரேக் சர்வர் பற்றி பார்த்தோம். ரேக் சர்வர் வந்து மோஸ்ட்லி எல்லா டேட்டா சென்டர்லேயும் யூஸ் பண்ணுற ஒரு சர்வர். அதுக்கடுத்து அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா Blade server தான். மோஸ்ட்லி ரேக் சர்வர் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அட்வான்ஸாக தான் Blade server போவாங்க. Blade server பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்கோவோட பிளேடு, சரிங்களா? இதுக்கு பேர் சிஸ்கோ B200 M4, இதோட நேம் இது. இதுக்கு பேர் Blade சர்வர்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் சாசிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த என்டையர் இந்த இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸ் பேர் வந்து சாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சாசிஸ்ல பிளேட்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது வந்து இது ஒரு பிளேட், இது ஒன்று. இப்போ 1 2 3 1 2 3 4 5 6 7 8. இது வந்து 8 Blade server. 8 blade அப்படிங்கிறது ஒரு சாசிஸ்ல 8 சர்வர்ஸ் இருக்கும். அப்போ which means உங்களால் இதில் இது சர்வர் 1, இது 2, 3, 4, 5, இதில் 8 சர்வர்ஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ணலாம். அப்போ இதில் ஒரு ESXI 1, இதில் ESXI 1, ESXI 2, 3, 4, அந்த மாதிரி 8 ESXI நம்ம இதில் போட்டுக்கலாம். அப்போ which means each blade will act as a each server. இந்த சாசிஸ்ல இருக்கிற 8 பிளேடு இருக்குது. 8 பிளேட்ல ஈச் பிளேடு, ஒவ்வொரு பிளேடும் ஒரு சர்வர் ஆக்ட் பண்ணும்.
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது. டெக்னாலஜி வளர வளர சைஸ் சின்னதாகிட்டே போகும். முதல்ல மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ டெக்னாலஜி வளர வளர மொபைல் ஸ்லிம் ஆயிடுச்சு, ரொம்ப ஸ்லீக் ஆயிடுச்சு. அதே மாதிரி சர்வர்ஸில் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபார்ம் ஃபேக்டர் கம்மியாகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ காஸ்ட் அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து அந்த பிளேடோட மதர் போர்டு. இது சிங்கிள் பிளேடு. இந்த பிளேடை ஓப்பன் பண்ணோம்னா இப்படி தான் இருக்கும். இது ப்ராசர் 1, ப்ராசர் 2, இது அதை தாண்டி இருக்கிற ரேம்ஸ். இதெல்லாமே ரேம், அதாவது மெமரி. இது இந்த மொத்த சாசி எவ்வளோ சைஸில் இருக்கும் அப்படின்னா ஒரு 2 அடி வேணா இருக்கும், 2 ஃபீட் இருக்கும். நான் அதை பார்த்துருக்கேன் டேட்டா சென்டரில். பட் இது ஒத்தால நீங்கள் வந்து நகட்டக்கூட முடியாது, செம்ம வெயிட்டாக இருக்கும். இது செம்ம வெயிட்டாக இருக்கும், பயங்கர வெயிட்டாக இருக்கும். ஒருத்தரால் அது நகட்டக்கூட முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா 2 ஃபீட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபீட் இருக்கும், அவ்வளோதான். ஒரு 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 4 சூட் கேஸை வச்சா எவ்வளோ இருக்குமோ அந்த சைஸ் தான் இது இருக்கும். இதில் பிளேட்ஸ் தனித்தனியாக இருக்கும். இந்த பிளேடை ரிமூவ் பண்ணிக்கலாம். எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா, இது லிவர். இந்த லிவரை நீங்கள் கீழே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த பிளேடு வந்து எஜெக்ட் ஆகும். தென் இதில் நீங்கள் வந்து சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இதில் ஒன் ஆஃப் the RAM வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த ரேம் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். அப்போ ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த பிளேடை ஓப்பன் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த லிவர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே இழுத்தீங்கன்னா இந்த பிளேடு எஜெக்ட் ஆகும். தென் இதை ஓப்பன் பண்ணுவாங்க. மேலே ஸ்க்ரூஸ் இந்த இடத்துல இருக்கும். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் அதில் இந்த மாதிரி மதர் போர்டு இருக்கும். அதில் ரேமை எடுத்து அவங்க மாட்டிட்டு இது பண்ணிடுவாங்க. இதில் பவர் சப்ளை எல்லாமே இன்டகிரேட்டட். இதில் 4 பவர் சப்ளை இருக்குது. இது எல்லாமே இன்டகிரேட்டடாக இருக்கும். சுவிட்ச் எல்லாமே இன்டகிரேட்டடாக இருக்கும். இது அந்த B200M4 அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாப்புலரான சிஸ்கோவோட பிளேடு. பிளேடை பொறுத்த வரைக்கும் சிஸ்கோ தான் வந்து பெரிய மார்க்கெட் லீடர். நிறைய சிஸ்கோ யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டெல்ல பிளேடு இருக்குது, ஹெச்பியில் பிளேடு இருக்குது, அப்புறம் ஐபிஎம், நிறைய கம்பெனியில் பிளேட்ஸ் வச்சுருக்காங்க. பட் மோஸ்ட் காமனாக சிஸ்கோ பிளேட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சிஸ்கோ பொறுத்த வரைக்கும் Cisco B200M4 and B200M5, B200M6. B means blade. M4, M5, M6. இப்போ M6, M4 வந்து ரொம்ப அவுடேட்டட் ஆயிடுச்சு. இப்போ வந்து M5, M6 தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். B200M4, B200M5, M6. அந்த பிளேடு உள்ள இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த B200M5 blade இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு CP1, CP2. இதில் வந்து இதெல்லாமே வந்து RAM slot, 24 DDR4 DIMM slots. இதில் 24 மெமரி இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 24 ஸ்லாட்ஸ் இருக்கும். 24 ஸ்லாட்ஸில் நீங்கள் மெமரி வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம் அதில். இது சாசியோட ஃப்ரண்ட் வியூ.
ஜி, இது ஒரு டவுட்டு. இப்போ இது சர்வர் அப்ல இருக்கும்போது ஹாட் ஸ்வாப் பண்ணலாமா அது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இல்லை, எல்லா சர்வரும் ஒரு சர்வரை டவுன் பண்ணி அந்த மாதிரி பண்ண முடியாதா?
பண்ண முடியாது, இல்லைங்க பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு இல்லை, இப்போ சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த ஒரு சர்வர் இருக்குது, இது 2 ESXi 2ன்னு வச்சுப்போம். இதில் ஒரு ரேம் ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரேமை வந்து நீங்கள் இந்த லிவர் ஓப்பன் பண்ணி இதை மட்டும் தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை ஓப்பன் பண்ணுறப்ப இந்த சர்வர் எல்லாமே ரன் ஆகிட்டு தான் இருக்கும், இது மட்டும் ரன் ஆகாது. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் இதை மட்டும் தனியாக ஓப்பன் பண்ணி இது உள்ள நீங்கள் என்ன பிரச்சனையோ அதை பார்த்துக்கலாம்.
Okay
பட் மற்றபடி இதை தவிர்த்து இந்த chassis run ஆகிற மற்ற எல்லாமே ரன் ஆகும்.
okay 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 okay
இதில் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. எது நம்ம ஆக்டிவிட்டி பண்ண போகிறோமோ அது மட்டும் இம்பேக்ட் ஆகும், மித்த எதுவுமே இம்பேக்ட் ஆகாது.
okay G, okay.
So சாசியோட இது ஃப்ரண்ட் வியூ, இது ரியர் வியூ. இது வந்து ஹெச்பி என்க்ளோஷர். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சிஸ்கோவோட Blade server பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது ஹெச்பியில் வந்து சிஸ்கோவில் வந்து சாசிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். சிஸ்கோவை பொறுத்த வரைக்கும் அதை சாசி அப்படின்னு சொல்லுவோம். ஹெச்பியை பொறுத்த வரைக்கும் அதை என்க்ளோஷர்னு சொல்கிறோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். இதில் 16 பிளேட்ஸ் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்துட்டு 8 பிளேட்ஸ், ரைட்டா? 1 2 3 4 5 6 7 8 பிளேட்ஸ். அதே போல் இது ஹெச்பி என்க்ளோஷர் பார்த்தீங்கன்னா 16 பிளேட்ஸ். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா 16 பிளேட்ஸ் இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதில் இப்படி தான் இன்சர்ட் பண்ணுவாங்க. என்க்ளோஷரோட ஃப்ரண்ட் வியூ, இது என்க்ளோஷரோட ரியர் வியூ. இதில் பவர் சப்ளை, அந்த ஒவ்வொரு சர்வருக்கும் கனெக்ஷன். இதில் 16 பிளேட் அப்படின்னா நம்ம 16 சர்வர் வச்சுக்கலாம். இதே நம்ம அதில் 16 ESXi கூட போட்டுக்கலாம்.
பிரதர், அதுல நெட்வொர்க் போர்ட் எத்தனை இருக்கும்? இப்போ 16 பிளேசஸ் இருக்குன்னா 16 நெட்வொர்க் போர்ட் இருக்குமா?
புரியல.
எப்படி அது?
இல்லை, எல்லாமே இன்டகிரேட்டடாக இருக்கும். நெட்ஒர்க்ஸ் எல்லாமே இன்டகிரேட்டடாக இருக்கும். அது எஃப்ஐ, இதோ எஃப்ஐன்னு சொல்லுவோம். சிஸ்கோ பொறுத்த வரைக்கும் நெட்ஒர்க் எல்லாமே எஃப்ஐ, ஃபேப்ரிக் இன்டகிரேட்டட்னு சொல்லுவோம். அந்த ஃபேப்ரிக் இன்டகிரேட்லாம் எல்லாமே கனெக்டாக இருக்கும். எல்லாமே இன்டகிரேட்டடாக இருக்கும் சுவிட்ச் எல்லாமே.
பிரதர், எனக்கு ஒரு டவுட் பிரதர், அந்த சிஸ்கோ பிளேட் சர்வர்ல.
ஆ, சொல்லுங்க.
கொஞ்சம் அந்த ஸ்லைட் போறீங்களா?
சாசிஸ்கா? ம்.
சிஸ்கோ
ம்.
ப்ரீவியஸ்ல, ப்ரீவியஸ், இன்னும் கொஞ்சம்.
இதானே?
இல்ல, இதுக்கு முன்னாடி அந்த இந்த இதுல வந்து 8 ஆஃப் பிளேடுன்னு போட்டிருக்கு. அதுவும் இல்லாம இதுல அதே அந்த இமேஜே போறீங்களா? அதுல கீழே 4 இது இருக்கு இல்லைங்களா? அது என்னது? அது அண்டர்லைன் பண்ணீங்க. அது ஒன்றும் இல்ல, ப்ரீவியஸ் ஸ்லைடு.
இதுவா? எதை அண்டர்லைன் பண்ண?
ப்ரீவியஸ், முன்னாடி ஸ்லைடு போ. இந்த ஸ்லைடு தான். இதுல 8 ஆஃப் பிளேடு. இல்ல, தள்ளி போயிட்டீங்க.
8 ஆஃப் பிளேட் இருக்குது, ஆமா.
8 ஆஃப் பிளேடு ஏன் அது 8 ஆஃப் பிளேடுன்றாங்க? அது இல்லாம கீழே அது ஒரு 4 இது தனியா இருக்கு. அது என்னதுன்னு சொல்லல.
இது வந்து Power supply,
okay.
Integrated power supply, சரிங்களா? இப்போ பிளேடு அப்படிங்கிறது ரெண்டு பிளேடு இருக்கு. Half blade, full blade. Half blade அப்படிங்கிறது கான்ஃபிகரேஷன் கம்மியாக இருக்கும். ஃபுல் பிளேடு அப்படிங்கிறது கான்ஃபிகரேஷன் பெருசாக இருக்கும். உதாரணத்துக்கு இது ஃபுல் பிளேடு. இப்போ இதுவுமே அதே சிஸ்கோ சாசிஸ் தான். இதில் பாருங்க, இது சர்வர் 1, சர்வர் 2, 3, இது 4. இது ஃபுல் பிளேடு. இது half blade. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Half பிளேடில் இப்போ எட்டு பிளேடு இருக்குன்னா 8 சர்வர் போட்டுக்கலாம்.
okay.
ஃபுல் பிளேடில்
4 தான் போட முடியும்.
நாலு சர்வர், நாலு சர்வர், நாலுனா நாலு சர்வர் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பட் என்னென்னா உங்களுக்கு இதில் அட்வான்டேஜ், இப்போ இங்கே உதாரணத்துக்கு இதில் வந்து ஒரு 1 TB RAM போடுறோம். மேக்ஸிமம் கெப்பாசிட்டி சொல்கிறேன். இது ஒரு 1 TB RAM. இப்போ மேக்ஸிமம் இந்த சர்வருக்கு 1 TB RAM தான் கொடுக்க முடியும். வேறஸ் இதில் பார்த்தீங்கன்னா இது மட்டுமே 2 TB RAM இருக்கும். அந்த கான்ஃபிகரேஷன் பார்த்தா தெரியும் எவ்வளவு.
ஒன்லே ஸ்லாட். ஓகே, ஸ்லாட் ஒன்லே.
ஆமாம், ஸ்லாட்டை பொறுத்து, அதோட கெப்பாசிட்டி பொறுத்து, கான்ஃபிகரேஷன் பொறுத்து, CPU, memory எல்லாமே ஹையர் கான்ஃபிகரேஷனாக இருக்கும் ஃபுல் பிளேடில்.
ம் ம் ம்.
ஸோ தான் ஃபுல் பிளேடுன்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ இது வந்து 16 ஹாஃப் பிளேடு இது.
Okay, okay. அப்புறம் அதுல இன்னொரு டவுட்டு. ரேக் சர்வர்ல ஒவ்வொரு சர்வுக்கு நடுவுல அந்த பெசல்ல வந்து கேப் இருந்துச்சு. ஸோ அது வந்து வென்டிலேஷனுக்குன்னு சொன்னீங்க. இதுல எப்படி அது இல்லாம அப்படியே ஃபுல்லா ரொம்ப அட்டாச்சா இருக்குது? இதுல எப்படி அந்த வென்டிலேஷன் மற்ற இதெல்லாம் எப்படி?
சி, அதெல்லாமே பின்னாடி இருக்கு இல்லையா, இந்த ரியர் வியூ.
இல்ல, நான் ஏன் கேட்கறேன்னா, அதுக்கு அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. பட் இதுல இந்த மாதிரி டிசைன் பண்ணிருக்கும்போது அந்த இது எப்படி இது ஓவர் கம் பண்ணணும்னு கேட்குறேன்.
சி, ஒரு நிமிஷம், அதோட டெக்னாலஜி வேற, இதோட டெக்னாலஜி வேற. சரிங்களா?
ம்.
உங்களுக்கு ரேக் சர்வர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சர்வர் ரன் ஆகும். Blade சர்வரில் மல்டிபிள் சர்வர்ஸ் ரன் ஆகும். அதோட வென்டிலேஷன் எல்லாமே பின்னாடி ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ம். ம். ம்.
இந்த இதுல இந்த ஏர் வெண்ட்ல அதோட வென்டிலேஷன் இருக்கும், அதோட கூலிங் எல்லாமே இதுல ஆயிக்கும்.
ஓகே.
சரிங்களா?
Okay, okay, okay.
இதுல இந்த இமேஜ் பாருங்க, ஹாஃப் பிளேடு, இது வந்து ஹாஃப் பிளேடு, இது வந்து ஃபுல் பிளேடு. இதுல வந்து மொத்தம் 16 பிளேடு இருக்குது. ஹாஃப் பிளேடு போனால் 16 போகலாம், ஃபுல் பிளேடு போட்டால் 8 தான் போக முடியும். இப்போ 8 சர்வர் தான் நீங்கள் பண்ண முடியும். பட் அந்த 8 சர்வருமே ரொம்ப ஹையஸ்ட் கான்ஃபிகரேஷனாக இருக்கும். அதே மாதிரி இந்த சர்வரோட இது பாருங்க, ஹைட்டு 10U. நான் சொல்லியிருக்கேன் 1U 2U அந்த மாதிரி. இது 10U. 10Uனா எத்தனை இன்ச்சு? லைக் ஒரு 15 18 இன்ச்சு வரும் இந்த சர்வரோட.
5. 17 வரும். 17.
18 இன்ச்சு தான் வரும், 17 இன்ச்சு தான் வரும் இந்த சர்வரோட மொத்த ஹைட்டு. பார்க்க தான் உங்களுக்கு பெருசாக தெரியுது, ஆனால் சின்னது தான் இது, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அது அதனால தான் வந்து அவ்வளோ காஸ்ட் எஃபெக்டிவாக அது இருக்குது. சரிங்களா? இப்போ ஒரு சார்ஜஸ்லாம் போனீங்கன்னா 20 லட்சம் இருக்கும், 20 லட்சம் 25 லட்சம் இருக்கும் ஒரு சார்ஜஸ் மட்டும். ஓகே, ஏன்னா சார்ஜஸ்ல வந்து உங்களுக்கு எல்லாமே இன்டெகிரேட்டாக இருக்கும், சுவிட்ச் எல்லாமே இன்டெகிரேட்டாக இருக்கும், ரொம்ப ஹையர் அட்வான்ஸ் டெக்னாலஜி, கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருக்கும். அண்ட் ஆல்சோ உங்களோட ஸ்பேஸை அடைக்காது. இப்போ உதாரணத்துக்கு இதில் 10Uல உங்களால் 16 சர்வர் வைக்க முடியுது. பட் 10Uல நீங்கள் 1U நீங்கள் ரேக் சர்வர் வச்சீங்கன்னா 10 சர்வர் தான் வைக்க முடியும். அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி பாருங்க. அப்போ ஸ்பேஸ் உங்களுக்கு டேட்டா சென்டரை பொறுத்த வரைக்கும் ஸ்பேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். டேட்டா சென்டரை பொறுத்த வரைக்கும் ரேக்ல ஸ்பேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா டேட்டா சென்டர்ல நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அதை கன்ஸ்டன்ட் பண்ணி இதெல்லாம் பார்ப்பாங்க.
அதுக்கப்புறம் ஹெச்சிஏன்னு ஒரு டெக்னாலஜி இருக்குது, hyper converged infrastructure. So HCA அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்கு லைக் கம்ப்யூட் ரிசோர்ஸ், ஸ்டோரேஜ் எல்லாமே ஒரே இடத்துல வந்துடும். சுவிட்ச் எல்லாமே ஒரே இடத்துல வந்துடும்.
லைக்
இப்போ இந்த ஹெச்சிஏ அப்படிங்கிறது ஒரு டெக்னாலஜி, ஹைப்பர் கன்வர்ஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ யூஸ்வலாக ஒரு சர்வர் இருக்கும், அந்த சர்வர் சுவிட்சில் கனெக்ட் ஆகிருக்கும், தென் ஸ்டோரேஜில் கனெக்ட் ஆகிருக்கும், சரிங்களா? பட் ஹைப்பர் கன்வர்ஜில் அந்த சர்வர்லேயே சுவிட்ச், ஸ்டோரேஜ் எல்லாமே இருக்கும். உதாரணத்துக்கு நியூட்டானிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் இருக்குது. நியூட்டானிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, எப்படி VMware அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்கோ அதே மாதிரி நியூட்டானிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி அவனோட சர்வர்ஸ் எல்லாமே HCA தான் கொடுக்குறான். Which means நீங்கள் தனியாக ஸ்டோரேஜ் வாங்கணும்னு அவசியம் இல்லை. You can make the local hard disk as a storage. VMwareலயே HCA இருக்குது, அது பேர் vSAN அப்படின்னு சொல்லுவோம். vSAN அப்படின்னா லோக்கல் ஹார்ட் டிஸ்கெல்லாம் நம்ம வந்து கொலாபரேட் பண்ணி ஒரு சிங்கிள் ஸ்டோரேஜாக கொண்டு வரோம். இதனால என்ன கம்பெனிக்கு லாபம் அப்படின்னா ஸ்டோரேஜ் வாங்குற காஸ்ட் மிச்சமாகும். இப்போ தனியாக ஒரு ஸ்டோரேஜ் வாங்குறாங்கன்னா அதுக்கு ஒரு 15 லட்சம் 20 லட்சம் ஆகும். ஒரு 60 TBக்கு ஒரு ஸ்டோரேஜ் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு 15 லட்சம் ஆகும். அப்போ அந்த காஸ்ட்டை கம்மி பண்ணணும். அந்த 15 லட்சத்தை 5 லட்சமாக கம்மி பண்ணணும் அப்படின்னா will go for hyper converged. ஒன்று நியூட்டானிக்ஸ் போகலாம், அல்லது VMwareலயே vSAN ஒரு டெக்னாலஜி இருக்குது, அதில் நீங்கள் அந்த ஹைப்பர் கன்வர்ஜ்டு வந்து பண்ணிக்கலாம். vSAN பற்றி நம்ம சொல்லுவோம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஓகே, டவுட்ஸ்ல நெக்ஸ்ட் போகிறேன்.